நானும் என்னெல்லாமோ செஞ்சு பார்த்துட்டேன் பாத்துக்க, அவளை ஒண்ணும் பண்ண முடியல. ராத்தூக்கமெல்லாம் போச்சே போ. அடிச்சும் பார்த்தாச்சு, மிதிச்சும் பார்த்தாச்சு, இதுக்கு மேல என்ன செய்யட்டும் சொல்லு. ஏன் இப்படி பயந்துகிட்டே இருக்காத, அப்படி ஒரே ஆளுக்கு போவாத. நான் விசாரிச்சேன்ல, இப்போ உங்க வீட்டால் இல்லாதனால இப்போ உன் பேர்ல தான் வீடு இருக்குமா. இப்ப நீ மனசு வச்சு உன் மவளுக்கு கொடுத்தா அது முழுசா செல்லுபடி ஆகுமா? இல்லனா நீ கையெழுத்து போடணும், உன் மவன் கையெழுத்து போடணும், உன் ராணி கையெழுத்து போடணும். போட்டு நாங்க மனப்பூர்வமா நாங்க தமிழுக்கு கொடுக்கணும்னு சொன்னாதான் அந்த பத்திரம் செல்லும். அவ சொல்லிட்டு கிடக்கா, எங்க அப்பா சாகு முன்னாடி எனக்கு தான் கொடுக்க சொன்னாவன்னு சொல்லிட்டு கிடக்கா. அந்த வாய் சொல்லலாம் செல்லுபடி ஆகாது. உன் பேர்ல இருக்கு, இவ வாண்டது தெரியாம கையெழுத்து வாங்கிட்டாவ, அவ்வளவுதானே. நீ மட்டும் தானே போட்டு கொடுத்துருக்க, வேற யாரும் கையெழுத்து போடல. வேற என்ன? ராணிய உன் பக்கம் இழுக்க பாரு. ஆமா, உன் மவன அந்த சைடு சாய விட்டுறாத. அவதான் ராணி அக்கான்னு தஞ்சொன்னு கிடக்கால, இம்ம நான் எப்படி அவளை இங்க இழுக்க? அதெல்லாம் சாமர்த்தியம் இருந்தா உன் பக்கம் இழுக்கலாம். அவளை ரெண்டு இருக்குலயும் சின்ன சின்ன மனக்கச போற நேரம் நீ பெருசாக்கி விட்டுற வேண்டியதானே. ஏக்கா, நான் அவளை பத்தி சொல்லி கொடுக்காததா? ஏன் பின்னாடி தானே கடந்த அந்த ராணி என்னன்னு தெரியலக்கா, எப்படி அக்கா அக்கான்னு போறாளே. அதெல்லாம் நான் வந்துட்டேன்ல ராணி, இப்ப நம்ம பக்கம் இழுத்துடலாம். உன் மகன் அங்க போக மாட்டான், அதனால அவன் வீடு கிடைக்காது. நீ பயப்படாத. இங்க பாரு, இப்படி பயந்துட்டே இருக்கப்படாது. ஆமா, ஏன் சொத்து சுகம் இல்லாட்டாலும் பரவாயில்ல, அவ பெரிய கோடி கணக்குல சொத்து வச்சிருக்கான். அவளுக்கு இந்த வீட்டுல தான் வந்து எடுக்குது அவளுக்கு. அதே இவ்வளவு நாள் இந்த வீட்டுல ஆம்பளை மாதிரி இருந்து பாத்துட்டா பாத்தியா? நம்ம தானே ஆம்பளை மாதிரி பார்த்தோம், நம்ம தானே உழைச்சோம், நம்ம எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்க. வேற என்னத்துக்கு? நம்ம வீட்டுல இருக்கிற வரைக்கும் தான் தங்கச்சி கொடுக்கணும், அம்மைக்கு கொடுக்கணும், தம்பிக்கு கொடுக்கணும். பாலுவ புருஷ வீட்டுக்கு போட்டும் என் புருஷனுக்கு கொடுக்கணும், என் பிள்ளைக்கு கொடுக்கணும், எனக்கு தான் வேணும், எனக்கு தான் வேணும் பாலுவ. அதே சுவாபம் பத்துக்காத மாத்த முடியாது. நான் அவ எங்க கல்யாணம் முடிப்பான்னு அசால்ட்டா இருந்துட்டேன் பாத்துக்க. சொல்லாம கொள்ளாமல் அவனை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா. இப்படி சொல்லாம கொள்ளாம போவான்னு தெரிஞ்சு வச்சுக்க ஏதாவது ஒண்ணு பண்ணிருப்பேன். இங்க கேளு, பத்து மணிக்கு ஓடி போறக்கு நின்றுருக்கா. காலையில எப்பவும் போல மில்லுக்கு கிளம்புறா பாத்துக்க. முகத்துல எந்த இதுவுமே இல்ல, எப்பவும் போற மாதிரி நிக்கால. ஏன் ராணி எப்படி பட்டவா? அவதான் சொன்னா, இம்மா அக்கா நடவடிக்கை சரியில்லை பாத்துக்க, எதுக்கு அவளை வேவ பார்க்க போமேன்னா. சொல்லத கேளு, நானும் நைஸா போனேன் பாத்துக்க. அவ அந்த நெட்டவள்ளி மீனா இவ்வளவு வீட்டுல இருந்து காலை முறை கிளம்புதால பாத்துக்க. எனக்கு சந்தேகம் ஊர்ஜிதம் ஆயிட்டு. ஏன்னா அவளுக்கு வேற ஷிஃப்ட், இவளுக்கு வேற ஷிஃப்ட் பாத்துக்க. ஆனா ஒண்ணு போல கிளம்பி போனால்வ நான் பிடிச்சுக்கிட்டேன். சரி விட்டு பிடிப்போம், இன்னைக்கேவா கல்யாணத்தை பண்ணிருவா நினைச்சா அன்னைக்கே கல்யாணத்தை பண்ணிட்டது நிக்காது விளங்காதவா. விட்டான் பாரு சாபம், விளங்குவியா நாசமனா போயிருவியா அப்படி இப்படி என்ன. பாரு, நான் விட்ட சாபம் ஒண்ணு கூட பழிக்கலப்பா. நீ சாப்பிட்டதை உடனே பழிக்குமா? எப்படி பழிக்காம போச்சு? அதான் எனக்கு ஆச்சு. ராணியை தான் சொன்னா என்னமே இவ்வளவு சாபம் விட்டுருக்கியே, அவளுக்கு ரெட்டை பிள்ளை பிறந்திருக்குங்க. எனக்கு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, அவளுக்கு ரெண்டு ஆம்பளை பையன் பிறந்திருக்கு. ஏன் அதுக்கும் கொடுக்காத சாபம் கிடையாது. ஏதோ ஒண்ணுல இழுத்துக்கிட்டுங்க வந்துருவான்னு ஒண்ணுக்கும் வரலையாவா?
புருஷனையும் பொண்டாட்டியும் பிரிச்சலான்னு எவ்வளவோ பண்ணேன். புருஷன் காலடியிலே கிடப்பா பாத்துக்க. புருஷன் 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 தான். அப்படி புருஷன் புருஷன் சொல்றவள இன்னைக்கு புருஷனோட வீட்டுல இருந்து கிடக்கா பாரு. சொத்து மேல இந்த இவ்வளவு ஆசை பாரு. மத்த நேரம் புருஷன் புருஷன் பா, இவ புருஷனே வேண்டாம் வீடு தான் வேணும்னு கிடக்கா பாரு. அப்ப நான் சந்தேகப்பட்டது கரெக்ட் தான். ஏ என்ன என்னாச்சு? ஏன் என்ன சந்தேகப்பட்ட? இந்த வீட்ல என்னமோ இருக்கு பாத்துக்க. என்ன இளவு இருக்கு இந்த வீட்ல? ஒண்ணும் கிடையாது. நாலு மணி சட்டி அது இதுதான் இருக்கு. என்னமோ அவ அப்பா ஏதோ அதிர்ஷ்டவசமா அந்த வீட்டை எடுத்து போட்டு போனாவ, அது ஏன் நேரத்துக்கு லட்சக்கணக்குல எகிரிட்டு போகுது. வேற என்ன இருக்கு போகுது இந்த வீட்ல? போதாதா லட்சக்கணக்குல ஏறிட்டு போகுதுல. இப்பவுமே நாற்பது ஐம்பது போகுதுன்னா அவ பிள்ளை காலத்துல எவ்வளவுக்கு போவோம்? அவ பிள்ளைக்கு தான் இவ்வளவு பண்ணுதா? இப்பதான் எனக்கு புரியுது. அப்படி சொல்லு. இந்த ராணி பிள்ளைக்கு அறிவு இருக்கான்னு பாரு. ஒரு பொம்பளை பிள்ளை பெத்து வச்சிருக்கா. அவ பிள்ளைக்கு நாளைக்கு வேண்டாமா? அவ இவ்வளவு கால சோமா ரெண்டு ஆம்பளை பையனுக்கு இப்பமே பாக்கா. இரு இரு, நான் ராணி கிட்ட இப்படியே போய் சொல்லுதேன். அவளும் பிள்ளைன்னா உசுர விடுவா. இங்க பாரு, ஒரு பொம்பளை என்ன சொன்னாலும் கேப்பா. பிள்ளைக்கு ஒண்ணுன்னா உசுர கூட கொடுப்பா. ஆப்தால் இந்த சொத்தை வாங்கி பிள்ளைக்கு கொடுக்க மாட்டா. ரெண்டு பேருக்கும் சண்டையை மூட்டி விடு. உன் பிள்ளை பெருசா என் பிள்ளை பெருசான்னு அடிச்சுக்கிட்டு சாவட்டும். அது சொன்னவா இது உண்மைதான். அவளுக்கு ஆம்பளை பையன் பிறக்கும் போதே இவளுக்கு பொறுக்க முடியல. அவ ஆம்பளை பையன் பத்துட்டா ஆம்பளை பையன் பத்துட்டான்னு வயித்தெரிச்சல்ல கிடந்தா. ஏன் இதை வச்சு இவள ரெண்டுத்தையும் பிரிச்சிடலாமே? உன் பிள்ளை பெருசா என் பிள்ளை பெருசா, உனக்கு ஆம்பளை பையன் எனக்கு பொட்டா பிள்ளைன்னு சொல்லி அடிச்சுக்கிட்டு சாவட்டுமே. நமக்கு என்ன வந்திருக்குங்க? நமக்கு இந்த வீடு என்னைக்கும் உன் பேர்ல இருக்கணுங்க. பாத்தியா, நீ வந்தது எனக்கு எவ்வளவு நல்லதா போச்சு பத்தியா? நான் அதுக்கு தான் உனக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னேன் பத்துக்க. நீ தான் கரெக்டான ஆளு பத்துக்க. இதுக்கு என்ன வேறு காலத்துக்கு என் மருமவ என் காலுக்கு கீழே தான். இப்ப என் மருமக்கமார்களுக்கு எங்க கொண்டாட்டமா இருக்கும். இந்த சனியன் போய் தொலைஞ்சிட்டு ராட்சசி போய் தொலைஞ்சிட்டான்னு சந்தோஷத்துல இருப்பாளுவே. அவள அம்மா வீட்டுக்குலாம் இப்பதான் அடிச்சு பண்ணிட்டு போவாளுவே. ஏன் அவள அப்படியே விட்டுட்டு வந்த? அவள ஆட்டம் அதிகமாயிருமே. என்ன பத்தி தெரியறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து தந்திருக்கேன். இங்க பாரு, பீரச்சாவி எல்லாம் கொண்டுட்டு வந்துட்டேன். இந்த பண்டம் பாத்திரம் கட்லி கிட்லி எல்லாத்தையும் ஒரு ரூம்ல போட்டு பூட்டி சாவியை கொண்டுட்டு வந்துட்டேன். ரெண்டு துணியை வெளியில எடுத்துட்டு வந்திருக்கேன். மாத்தி மாத்தி போடுவாள. எப்படி அம்மா வீட்டுக்கு போவாளுவே? எப்படி போவாளுங்க? நான் போற வரைக்கும் பிச்சைக்காரி மாதிரி போட்ட துணியே போட்டுட்டு கிடப்பாளுவே. ஏன் மருமகளை கொஞ்சம் ஆட்டி வை சரியா? அந்த குள்ள கத்திரிக்காய்க்கு நீ தான் லாய்க்கு. ஆமா, என்ன உன் அப்படி பார்த்து கூட்டு வந்திருக்கான். அவன் அன்னைக்கு அடிச்சு பத்திருக்காண்டாமா நீ? இங்க வேற இவனுக்கெல்லாம் எவனும் பொண்ணு கொடுக்க மாட்டான். சரி, ஏதாவது கூட்ட வச்சு குடும்பம் நடத்திட்டு போட்டு விட்டு வச்சிருக்கேன். இங்க பாரு, அதுக்காண்டி இந்த தங்கம் லேஸ் பட்டவ இல்ல. போட்டும், ஒரு நாலஞ்சு மாசம் போட்டும். ஐம்பது பவுன் வாங்காம விடுவானாங்கன்னா நான் எப்பேற்பட்டவா இல்ல வீட்டில் வாங்கிட மாட்டேன். இன்னையில இருந்து இந்த வீட்டுல உன் அதிகாரமும் என் அதிகாரமும் தான் இருக்கணும். நம்மள கண்டங்க இருக்கலாம், நடுங்கணும் பாத்துக்க, நடுங்க வைக்கும் சரியா? இந்த பாரு, முத பயம் உன் மருமக கிட்ட இருந்து வரணும். அவ பயப்படணும் பாத்துக்க. அவ ஏற்கனவே பயந்துகிட்டு தான் இருக்கா.
அவ அம்மா காரி இருக்கா பாரு, இந்த வீட்டு வேலையெல்லாம் செய்ய வை. இந்த பத்து பாத்திரத்தெல்லாம் தேய்க்க அவளை போடு. எதுக்கு தெண்டத்துக்கு சோத்த பட்டுட்டு கிடக்க? அவளை நகை நட்டு தந்திருக்காளா, ரொக்க பணம் தந்திருக்காளா? எனக்கு என்னம்மா அவ மூஞ்சி மூடி ஒண்ணும் சரியில்லை பாத்துக்க. அவளை பத்தி எல்லாம் விசாரிச்சுட்டேன். அவ நினைச்சுக்கிட்டா எனக்கு அவளை பத்தி எதுவுமே தெரியாதுன்னு. சரியான பிராடுகார போய் பாத்துக்க. கழுத்துல கவரிங் செயின் போட்டிருக்காளுவ. என்கிட்ட அஞ்சு பவுனுன்னு சொல்லி பீத்துடா. நான் தங்கமே பார்த்ததுல பாத்தியா? இந்த தங்கத்தை அவ உரசி பார்க்காள. கவரிங் செயினா தங்க செயினுங்காளுவ. நான் தங்கத்தை கவரிங்கா மாத்தி காட்டுதேன். போ போ, முதல்ல அதிகாரத்தை உன் மருமகிட்ட இருந்து காட்டு போ. உறுதுணையா நான் இருக்கேன், பயம் வேண்டாம். நீ இருக்கும் போது எனக்கு என்ன பயம்? அதுக்கு தான் உன்னை எதிர்பார்த்துட்டு நீ வரமாட்டேன்னுட்டா. ஏன் உன் வீட்டை நான் பார்த்தேன், என் வீட்டை யார் பாப்பா? இந்த பாரு, என் வீட்டுல நான் வைக்கிறேன் சட்டம். நான் இங்க வந்துட்டு அவ்வளவு ஆட்சியா போயிரும். நான் பத்து நாள் இங்க இருந்துட்டு போனேன்னு வச்சுக்கோயேன், திரும்பி போனா அங்க வீட்டுல எனக்கு இடம் இருக்காது. அம்மா உன் மருமகள ஒரு காசுக்கு ஆமாண்டாளுவாமா. கொஞ்சம் நகை நட்டு போட்டு வந்திருக்காள்ல, அதான் கொஞ்சம் ஆடுனாள்வ, அதான் அடக்கிட்டோம்ல. ரொம்ப பிச்சுக்கிட்டு போட்டு வந்துட்டாள்வ. அவ மூத்தவ நாற்பது பவுன் வழுக்கு, அவ சின்னவ ஐம்பது பவுனு. ஏ அப்பா, இதெல்லாம் ஒரு நகை நட்டா? ஒவ்வொரு வீட்டுல என்னமா கேட்டு வாங்குதாவ. நமக்கு தான் அந்த குடுப்பனை இல்ல போ. நான் விடுவனா? நான் யாரு? நாற்பது பவுனு போட்டா பிறகு பொங்கல் அது இது நொட்டு நொடிச்சுன்னு வந்தது. அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு கொட்டி அனுப்பிடுவோம்ல. அழுதுட்டே போவாள்வ. பிறகு எப்ப மாற கூட்டிட்டு வருவாள்வ. அவன் பத்து நாள் சாவாசம் கேட்பான். சரி பார்த்து போய்க்கு சீக்கிரம் அனுப்புங்க அம்மே. மொவலை கூட்டு போயிடுன்றேன். நான் வந்தா நகையோட வாங்க அம்மே. அதனால கூட்டு போவாரு. எத்தனை நாளும் மொவலை வீட்டுல கொண்டு வைக்க முடியும்? அந்த ஆளை கண்ணோட வாங்கிட்டு அந்த ஆளை கொண்டு கொடுத்துட்டு போவாவ. எப்படியா சாமத்தியம் பத்தியா? ஏன் மறுமொழி அப்படிதான் அனுப்பணும் பாத்துக்க. போடி போ. என் குடும்பத்தை நீ எப்படி சீரழிச்ச, அதுக்கு தான் உன் குடும்பத்தை சீரழிக்கிறதுக்கு நான் வந்திருக்கேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் பிரிச்சு உன்னை நடு வீதிக்கு கொண்டுட்டு வரல. குடும்பமா உட்காந்துருக்கே குடும்பமா? ஏ தாரசெல்வி, என்ன சொல்லுங்க? உனக்கு வேலை சொல்லியே கிடையாதா? என்ன எப்பவும் உங்க அம்மா கிட்டே தான் உட்கார்ந்திருக்கா? வீட்டுல யாரு வேலை சொல்லியே பாப்பா? அவிய அத்தைக்கு தான் இவ வேலை செஞ்சா பிடிக்காது பாத்துக்கங்க. நாங்க செஞ்சா சுத்தபத்தமா இருக்காதான். அதனால எங்களை அர்ப்பம் கழிக்க விட மாட்டாவ, பாத்திரமும் தேய்க்க விட மாட்டாவ. நான் சொல்றேன், இன்னையில இருந்து பாத்திரம் நீங்க தான் தேய்க்கிய. என்னது, நான் பாத்திரம் தேய்க்கணுமா? நீங்க பொம்பளை தானே, நான் வேற எதுவும் சொல்லலையே, பாத்திரம் தானே தேய்க்க சொன்னேன். நானா இங்கே? ஏன் நீங்க சீமையில இருந்து வந்துட்டியா? போங்க, கொல்லப்புறத்துல ஒரு சபைக்கு கிடக்கு பாத்திரம், போய் தேய்ங்க. சரிங்க, தேய்க்க. சரிங்க சொல்லிட்டு உட்கார்ந்திருக்கியே, எந்திங்க. மாமியக்காரியை படுத்த பாடே தாங்க முடியல, இப்ப இது வேறயா? சீக்கிரம் போமா, என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காத. எனக்கு என்னாச்சு கவலைன்னு தெரியாம நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். போமா எந்திரிச்சு. எத்தனை வாட்டி சொல்லணும்? அத்தி அம்மையே துண்டக்கானும் துணியக்கானுன்னு ஓடிட்டாவல. உனக்கு தனியா சொல்லணுமா? ஏன் நீ பெரிய மகாராணியா? என் வீட்டுக்கு நெக்லஸ் போட்டு தான் இருப்பீங்களா? ஆ, நல்லா இருக்கு நல்லா இருக்கு. கொஞ்சம் எந்திரிச்சு வா. இன்னைக்கு நான் செத்த.
இது எத்தனை பவுனு? ஐயோ கண்டுபிடிச்சிருவாவளோ. எத்தே சி இது இது வந்து அஞ்சு பவுனு. வான் செயின் தானே, திருட்டு செயின் இல்லையா? ஏன் அதை சொல்லிக்க வாய திக்குது? இல்ல நீங்க திடீர்னு கேட்டியல்ல, அதான். உழைச்சு எடுத்திருந்தா எப்ப கேட்டாலும் டானு வாயிலிருந்து வந்திருக்கும். இல்ல இது கஷ்டப்பட்டு உழைச்சு வாங்கினதுதான். எந்த கவரிங் கடையிலயா? இல்ல. வாயா பேய் மாதிரி திறக்க, வாய மூடு. சரி போ. பின்னாடி ஒரு சமைக்கு துணி கிடக்கு. அவ ராணி துணி, தமிழ் துணி, எல்லா துணி அங்கதான் கிடக்கு. போய் தோய் போ. என்னது அவ துணி நான் துவைக்கணுமா? நீ தானே இந்த வீட்டு மருமகன் சொல்லி மார்பிள் தட்டுவ. ஏன் இந்த வீட்டு துணி துவைச்சா நீ குறைஞ்சா போயிருவ? போ தோய். இங்க பாருங்க, அவிய துணியெல்லாம் நான் துவைக்கிறேன்னு தெரிஞ்சது எங்க மாமியார் உங்களை ஏசிடுவாங்க. அவளுக்கு அஞ்சாறு வேலை வச்சிருக்கேன், முதல்ல நீ போய் துணியை துவைன்னு சொன்னேன். இல்ல என்னால முடியாது. சரி அப்ப பரவாயில்ல, அவ துணியை துவைக்கண்டா. என் துணி ஒரு எட்டு சேலை, உங்க அத்தை துணி ஒரு நாலு, அப்புறம் நான் வண்டியில கொண்டு வந்தது வச்சது அது இது என் பெட்ஷீட் எல்லாம் சேர்த்து ஒரு பன்னெண்டுனா இருக்கும். மொத்தத்துல ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு துணி இருக்கும் பாத்துக்க. நான் வெளியில தான் கொடுக்கணும்னு நினைச்சேன், நீ தான் துவைக்கங்கும் போது எதுக்கு வெளியில கொண்டு கொடுத்துக்கிட்டு போ, என் கூட துவைச்சு போடு போ. நான் தமிழ் அவியக்குள்ளதே துவைச்சு போட்டுருதேன். இதை நான் முத சொன்னேன். என்ன துணி துவைக்க வச்சுட்டாவல. ஏ தாயி, உன்னை பெசல அழைக்கணுமாங்க வா. என்ன சொல்லுங்க? பெரியார் கூப்பிட்டா என்னன்னு வர வேண்டியதோ? சொல்லுங்க. என்னத்த சொல்லணும்? வாலிய பிள்ளை தானே, எப்பவும் ஒரே இருப்புல இருக்க. இந்த வீடு வாசல கூட்டி போடு போ. என்ன நான் தூக்கணுமா? ஏ அப்பா, என்ன நான் தூக்கணுமா? ஏடி எங்க வந்துட்ட? நீ சீமையில இருந்து வந்துட்ட. தெரியாம தான் கேட்க, நீ சீமையில இருந்து வந்துட்டியா? வீட்டை கூட்டி போடுன்னு சொன்னா கூட்டி போடுவேன்னு சொல்லணும். போ, வாரி எடுத்து எல்லா ரூமையும் தூத்தி பறிக்க அள்ளி வைக்கணும். வாலி பிள்ளை நல்லா குனிஞ்சு தூரு, ஒரு தூசி இருக்க கூடாது. உங்க அம்மா என்ன செய்தா போய் பார்த்துட்டு வாரேன். என்ன ஒருத்தையும் காணல, பெரவாசல உட்கார்ந்து பாத்திரம் தேய்க்க சொன்னா அம்மைய காணல, துணி துவைக்க சொன்னா மவள காணல, எங்கடா ஏமாத்திட்டு போய் உட்கார்ந்திருக்காளுவே? ம் தூரு தூரு. இதுக்குள்ள பெரவாசலுக்கு வந்தாச்சு. இதுக்கு மூன்று மணி தூத்துட்டியாமா? தூத்துட்டேன். உங்க அம்மா எங்க அக்கா எங்கடி? எங்க அம்மா பாத்திரம் தேய்க்காத, எங்க அக்கா துணியை துவைக்கா. அடி என்ன பார்த்தா உனக்கு கிணச்சு தெரியுதோ? பின்வாசல்ல தானே தேய்க்க சொன்னா உங்க அம்மா பாத்திரம் பாத்திரம் தேய்க்கான்னு சொன்னா எங்கடி உங்க அம்மா பாத்திரம் தேய்ச்சிட்டு இருக்காவ? உங்க அக்கா எங்கடி துணி துவைச்சிட்டு இருக்கா? வெளியில வெயில் அடிக்க, அதான் எங்க அம்மா உள்ள போட்டு பாத்திரத்தை தேய்ச்சிட்டு இருக்காவ. எங்க அக்கா வாஷிங் மிஷின்ல துணியை போட்டுக்கிட்டு இருக்கா. வாஷிங் மிஷின்ல துணியை போட்டால வாஷிங் மிஷின்ல இரு அவளுக்கு. இல்லன்னா எங்களுக்கு வாஷிங் மிஷின்ல துணியே போட தெரியாது. ஏ துளசி, ஐயோ ஐயோ சவுண்டே பயமா இருக்குதே. ஏய், என்ன எதுக்கு கூப்பிட்டீங்க? துணி துவைக்க சொன்னோம்ல, எங்கிட்டி போன? துணி தான் துவைக்க போட்டுட்டு இருந்தேன். எதுல துணி துவைக்க போட்டுட்டு இருந்த? மிஷின்ல. என்னது வாஷிங் மிஷின்ல துணியை போட்டியா? இருப்பது வாஷிங் மிஷின் அடிச்சுன்னு இருக்குதே. இங்க எல்லாரும் வாஷிங் மிஷின்ல தான் துணியை போடுவாவ. நீ என்ன பண்ணுத, அவ்வளவு துணியை எடுக்க வாஷிங் மிஷின்ல இருந்து எடுத்து சர்ஃபேஸ்ல முக்கி வைக்க, முக்கி வச்சு கையால கும்மி எடுக்க, நாலஞ்சு தண்ணியை விட்டு அலசுத, அலசி நல்லா கொடியை கட்டி எல்லாம் காய போட்டு மடிச்சு இதுதான் உன் வேலை. வாஷிங் மிஷின்ல துணிய துவைச்சா உன்னை துவைச்சு விடுவா ராஸ்கல். ஏன் குலுங்கி குலுங்கி சிரிச்சுட்டே போற? என்னது சிரிச்சனா? இருங்கட்டி, உங்களெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல தான் வைக்கணும். ஏ சொரணா, ஏ சொரணா. சபா என்ன பாத்திரம் எப்ப வேத்து கொட்டுது. ஃபேன் என்ன போடட்டுமா? உட்காந்து ரெஸ்ட் எடுக்கல. இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டுமா இருக்கட்டுமா. நான் பாத்திரம் எங்க வச்சு தேய்க்க சொன்னேன்? என் வீட்டுக்கு வச்சு தேய்ப்பாவா? இங்க பாருங்க, என்ன திட்ட வச்சிடாதீங்க. மறுவாதியா தேய்ச்ச பாத்திரம் தேய்க்காத பாத்திரம் எல்லாத்தையும் கொல்ல பாத்திரத்துல கொண்டு போட்டு மறுபடி நல்லா தேய்ச்சி வெயில்ல காய வச்சு உள்ள கொண்டு கமத்தி வைக்கிய. என்ன செய்திய? நான் சொன்னதை செய்திய. சரிங்க சரிங்க. எங்க வெயில் ரொம்ப அடிக்குங்க, சாயங்காலம் போல தேய்க்கட்டுமாங்க. ஏன் கருத்துருவீலோ? இல்ல. அப்ப என்ன வெளில போட்டு தேய்ங்க போங்க. என்ன ஒய்யாம சொல்ல வச்சிடாதிய. எந்திரிச்சேரா வேலை பத்திலான்னு இருக்கணும். மாவா கிட்ட இருந்து தூண்டி விட்டுக்கிட்டு குடும்பத்தை ரெண்டாக்கிட்டு இருந்த வேலையெல்லாம் பண்ணினீங்கன்னா நான் இதுக்கு மேல நான் எனக்கு என்ன செய்வேன்னு எனக்கு தெரியாது. அவ்வளவுதான் சொல்ல முடியும். வரும் மறுபடியும் உங்க ஊர்ல போய் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்களோ அதான் பண்ண வேண்டியது வரும். என் வாயால சொல்ல வைக்காதீங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். இந்த வெளியில அள்ளி போட்டு பார்த்துட்டு தேய்ச்சிடுறேங்க. இந்த வீட்டுல யாருக்குமே அறிவு இல்ல. என் சாமர்த்தியத்துல எல்லாத்தையும் விரட்டிட்டு இந்த வீட்டை சுட்டிட்டு போலான்னு பார்த்தேனே, இவ எங்க இருந்து வந்தான்னு தெரியலையே. இவ பேச்சிலே மடக்குதாளே. இவ பேசதான் செய்தா, என் குலலாம் நடுங்குது. என்ன மாய மந்திரம் வச்சிருக்கானே தெரியலையே. என்ன குலுங்கி குலுங்கி அம்மை மௌனம் சிரிக்கியா எதுக்கு? என் மௌனம் அழுதுட்டு தான் போறாளா? பிள்ளை இல்லாத வீட்டுல கிளம்பி துள்ளி குதிச்சானா அந்த கதையெல்லாம் இருக்குது இவ்வளவு கதை. யார் சொத்த யார் ஆட்டே போடுது? வந்திருக்கால பாரு கிளம்பி. ஆமா, அவன் கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேர்த்து ஒண்ணு சேர்த்து போட்டாமன்னா இதுல எங்க இருந்தா வந்து நோகாம தூக்கிட்டு போவாள்வலாம். விடுவேனா? இவ தூக்காலா இல்ல தூக்குற மாதிரி நடிக்காளா? ஏ தாய் மெதுவா தூரி, தரைக்கு வலிச்சிரும்.
சரிக்கா, பிறகு பேசுவோம் சரியா?
என்ன டிலா, அக்காலும் தங்கச்சி உட்கார்ந்துட்டே போலுக்கு.
ஏன் உட்காரதுக்கு கேட்கணுமான்னு கேக்க.
என்ன ராணி, உன் மவ என்ன செய்தா?
தூங்குதா.
இப்ப உங்க அம்மா பார்க்க மாட்டா போலுக்கு. என்ன
நான் யாரையும் எதிர்பார்க்கறது இல்ல.
இருந்தாலும் உங்க அம்மா பார்க்கும் போது அந்த பிள்ளை நல்லா இருந்துச்சு. இப்ப கொஞ்சம் மெலிஞ்சு போய் தான் இருக்குது.
பிள்ளைல தடிக்கும் ஒல்லியாகும், அது அவிலாலதான் ஒல்லியாகுதுன்னு ஏதாச்சும் சொல்லுதியே.
இருந்தாலும் ஒரு பெத்தவிய பார்த்த மாதிரி வருமா?
நாங்க இது பெத்தையிலாவே பார்க்கல. நீ அம்மட்டி அவகிட்ட கூட கூட பேசிக்கிட்டு இருக்க, வாயை மூடு.
என்னைக்கு மூத்தவ சொல்லு கொஞ்சம் மவுசு அதிகம் தான் போலுக்கு.
ஏன் இப்ப என்னத்த கண்டுட்டிய? ராணி, நீ சும்மா இருன்னே சொன்னேன்.
இல்ல அக்கா காரி சொன்ன பவியமா அடங்குதியே, அதான் கேட்டேன்.
நல்லது எது சொன்னாலும் கேட்டுக்கணும்ல.
ஆமாமா, அது உண்மைதான். அப்புறம் ராணி, உன் புருஷன் வீட்டுக்கு போற உத்தேசம் இல்ல போலுக்கு?
உத்தேசம்லாம் இருக்குது, போகணும். சில பேருக்கு சில பாடத்தை கத்து கொடுத்துட்டு தான் போகணும்.
<laughs> அப்ப நீ இந்த ஜென்மத்துல உன் புருஷன் கூட சேர்ந்து வாழ முடியாது.
நீங்க பெரியவங்க தானே, ஏன் இப்படி பேசுறீங்க?
நான் நாட்டு நடப்ப பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவிய அம்மா திருந்தி நீ உன் புருஷன் கூட வாழ போவ, அது நடக்குதா காரியமா? நாம ஒவ்வொருத்தரா திருத்த ஆரம்பிச்சோம்னா நாம தான் போய் சேரணும். எல்லாரும் அப்படியே தான் இருப்பாங்க. மாத்த போறதா நினைச்சுக்கிட்டு நீ தான் உன் வாழ்க்கையை இழக்கணும். உன் வாழ்க்கை நீ வாழ்ந்துகிட்டே மத்தைய திருத்த பாரு, அப்பதான் உன் சொல்லுக்கு அந்த மதிப்பு இருக்கும். நீ இருக்க வேண்டிய இடத்துல இருந்து சொன்னாதான் உன் சொல்லுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். நீ அந்த இடத்த விட்டு இறங்கி நின்னுட்டு என் பேச்சு கேளுங்க உங்க திருத்துவேன்னு சொன்னா நீ காலத்துக்கும் வாழ வெட்டியாதான் இருக்கணும். உன் பிள்ளைக்கு அப்பா இல்லாம தான் நீ வளர்க்கணும்.
நீங்க என்ன பேச்சு பேசுறீங்க? இங்க பாருங்க, நீங்க தேவையில்லாம பேசாதீங்க. உங்ககிட்ட நாங்க எந்த ஐடியாவும் கேட்கல, கேட்டீங்களா? நீங்க எனக்கு எதுவும் சொல்லணும்னு அவசியம் இல்ல.
ஏதோ என் மனசுல பட்டதை சொன்னேன், கேட்கதும் கேட்காதும் உங்க இஷ்டம். நீ இந்த வீட்டை வாங்க போறது இல்ல, உன் அம்மா இந்த வீட்டோட தர போறது இல்ல, நீ உன் புருஷன் கூட சேர்ந்து வாழ போறதும் கிடையாது. ராணி எப்படி இருக்காளோ அப்படிதான் நீனும் இருக்க போற. நீ இங்க இருக்க, உன் புருஷன் அங்க இருக்கான். இப்போ யாராவது போய் உன் புருஷன்கிட்ட இல்லாத பொல்லாத சொன்னான்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் எனக்கு தெரியாது. இன்னொன்னு, புருஷன் பொண்டாட்டி ரொம்ப நாள் பிரிஞ்சிருந்தா அந்த உறவுக்கு நல்லது இல்ல. புருஷனை பொண்டாட்டி அடிச்சுக்கிட்டாலும் புடிச்சுக்கிட்டாலும் ஒன்னா இருந்தாதான் அந்த உறவு ஸ்ட்ராங்கா இருக்கும். நீங்க பிரிஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா அது பிச்சுக்கிட்டு தான் போகும். ஏதோ என் மனசுல பட்டதை சொன்னேன். புருஷன் கூடயே இருந்துகிட்டு காரியத்தை சாதிக்கிறவ தான் புத்திசாலி. அதை விட்டுட்டு அக்காலும் தனியும் பிரிஞ்சு கிடந்துக்கிட்டு புருஷனை விட்டுட்டு வந்து கிடந்துக்கிட்டு நாங்க எங்க காரியத்துல சாதிக்க போறோங்க அலுவல. சரியான முட்டாள்களா இருப்பாளோ உங்களுக்கு. உங்க கதை இளமஞ்சி கதையா ஆகி போயிரும்.
அதானே இளமஞ்சி கதை?
நான் இதை சொல்லுவேன், அதுக்கப்புறமாவே நீங்க செய்யறது புத்திசாலித்தனமா முட்டாள்தனமானு நீங்க தான் முடிவு பண்ணணும். ஏதோ என் மனசுக்கு பட்டதை சொல்லுதே, நான் சூக்கா தான் சொல்ல முடியும்.
நீங்க எப்படிப்பட்டவன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால நீங்க சொல்ல சொல்லிட்டு போங்க. அது நல்லதா கெட்டதான்னு நாங்க தீர்மானம் பண்ணிக்கிடுறோம்.
புத்திசாலிகள் அமைதியா இருப்பாங்க, முட்டாள தான் துரு துருன்னு பேசுவாங்க. நீ எந்த லிஸ்லமா இருக்க?
என்ன இது எல்லாமே கரெக்ட் கரெக்டா பேசுதாவ? நீ கொஞ்ச நேரம் அமைதலா இருட்டி. நீ கவிய பேசுற நீ கேட்காத. கவிய பத்தி நமக்கு தெரியல.
அப்படி எல்லாரையும் ஒரே மாதிரி நினைக்க கூடாது. இவ புத்திசாலி,
அப்ப நான் முட்டாளோ?
காரியத்துல கரெக்டா இருக்கிறவன் புத்திசாலி. வளவளன்னு பேசி காரியத்தை கோட்டை விடுறவன்.
இங்க பாருங்க, நீங்க என்ன சொல்ல வந்தீங்களோ அதை மட்டும் சொல்லுங்க. என்ன கண்ணி இவளுக்கு போய் மதிப்பு கொடுத்து சொல்லுங்க வைங்கன்னு கிடக்க. அவைய முத அனுப்பு.
நான் போயிடுறேன், அந்த இளமஞ்சியை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். ஒரு பெரிய மரத்துல ஒரு கிளி வந்து குடியிருந்துச்சா. அந்த மரம் நல்லா பெருசா இருக்கனால இதுல பழம் ருசியா இருக்கும் போலுக்குன்னு காத்துருதான் கிளி. அந்த கிளி எதிர்பார்த்த மாதிரியே அந்த மரத்துல பூ வந்தது. ஒரே சந்தோஷம் கிளிக்கு. காயாச்சுது. கிளிக்கு சந்தோஷமோ சந்தோஷம். காயும் பெருசாகிக்கிட்டே இருந்தது.
ஆகா, வச்சு சாப்பிட்டா பல நாளுக்கு ஆகும் போலுக்க, இந்த காய எவ்வளவு பெருசா இருக்குதா, பழம் எப்படி இருக்கும் அப்படின்னு கிளிக்கு ஒரே சந்தோஷம். காத்து காத்து காத்துக்கிட்டே இருந்தது. காயினா பழமான மாதிரி தெரியல. வெறுத்து போன கிளி சோகமா உட்கார்ந்து இருந்தது. உங்களை மாதிரி தான், என்ன செய்யலாம் யாது செய்யலாம்னு முழிச்சுக்கிட்டு இருந்தது.
கொழுப்ப பத்தியா இவளுக்கு?
பழுத்த பாடில்ல, அதுக்கு பதிலு பார்த்தா வெளுத்துக்கிட்டு போச்சுது. சரி இப்படிதான் இருக்கும் போல அப்படி நினைச்சுக்கிட்டு இருந்த கிளிக்கு ஒரு நாள் ஒரு சாக்கு. இது பழம் நினைச்சிட்டு இருந்த அந்த காய் வெடிக்க ஆரம்பிச்சது. என்னடா வெடிக்குது, உள்ள என்னடா இருக்குன்னு உத்து பார்த்தா உள்ள பஞ்சி. ஒரே சோகமாய் போச்சு போ. இதுக்கா நான் பல மாசம் காத்திருந்தேன், இதுக்கு நான் வேற ஏதாவது தேடி இருப்பேனேன்னு நொந்து போச்சான் கிளி. இப்படிதான் இருக்கு உங்க கதை. இந்த கதையில நான் என்ன சொல்ல வரேனே யோசிச்சு முடிவு பண்ணுங்க. தருவா தருவான்னு இருந்தேன்னா பரவே அந்த கிளிக்கு ஏற்பட்டதா உங்களுக்கும்.
சரியான லூசு. அவிய ஒண்ணு லூசு இல்ல, உண்மையிலே நம்ம தான் லூசு. அந்த கிளி நம்ம தான். ஏன்க்கா என்ன சொல்லுத? எதுக்கு? அவிய சொன்னதே நூத்துக்கு நூறு உண்மை. நல்லா யோசிச்சு பாரு, அவி சொன்ன கதையை நல்லா யோசிச்சு பாரு. ஏக்கா, அது ஏதோ நம்ம குழப்பதுக்காக ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு போறவ, அதுக்கு நேரம் போயிருக்காது, அதான் நம்ம கூட்டத்துக்கு கதையா சொல்லிட்டு போறவ. அவிய கதை சொல்லல, நமக்கு பாடம் நடத்திட்டு போயிருக்காவ. எல்லாம் பாடம் நடத்திகளுக்கு என்ன தகுதி இருக்கு? ஏக்கா, நீ செஞ்ச துரோகத்தை நீ மறந்துட்டியாக்கா? சும்மா கிடக்கா, எல்லாம் பேசாத கதையெல்லாம். எந்த மனுஷனும் தப்பு செய்யல, ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை அவங்களும் தப்பு பண்ணாங்க, அதுக்காண்டி அவங்க கெட்டவங்கன்னு ஆயிர முடியாது. அப்படி பார்த்தா இந்த உலகத்துல யாருமே நல்லவங்க கிடையாது. இந்த பாரு அனி, யாருமே கெட்டவங்களும் கிடையாது, யாருமே நல்லவங்களும் கிடையாது. யாரையும் தூக்கி வச்சும் பேசப்படாது, யாரையும் கீழே தாழ்த்தியும் பேசப்படாது. நமக்கு தீங்கு செஞ்சனால அவங்க கெட்டவங்க ஆயிர முடியுமா? இதே அவங்க மத்தவங்களுக்கு யாருக்கும் நன்மை செய்யாம இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு இவங்க நல்லவங்க தானே தெரிவாங்க. ஏதோ நமக்கு துரோகம் பண்ணினாங்க, அதுக்காக அவங்க கெட்டவங்களா? அவங்க கெட்டவங்களா இருந்தாலும் எனக்கு என்னமோ அதை சரி செய்யறதுக்கு பரிகாரமா வந்த மாதிரி தோணுது. ஐயோ ராணி, எல்லாரும் எல்லா நேரத்திலயும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. எனக்கு என்னமோ இப்ப அவங்க கெட்ட எண்ணத்துல வந்த மாதிரி தெரியல. சரி அத விடு, நீ சொன்ன கதைக்கும் நம்ம வாழ்க்கைக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? அம்மா தருவா தருவான்னு பார்த்தா அந்த கிளி மாதிரி நம்ம காலத்துக்கு காத்துட்டு இருக்க வேண்டியதுதான். அந்த கிளி அதையே நம்பி இருந்தனாலதான் மத்த எதையும் கண்டுக்காம பழத்திலே குறிக்கோளா இருந்தனால எல்லாத்தையும் இழந்தது. அதே மாதிரிதான் இப்ப முட்டாளா நம்மளும் இருக்கோம். அம்மா தருவா தரன்ட்டு நம்ம நம்பி இருந்த குடும்பம், புருஷன், பிள்ளைகள் எல்லாத்தையும் இழக்க போறோம். அதான் அவைய நாசுக்கா சொல்லிட்டு போறாவ. இங்க பாரு, நமக்கு குடும்பம் முக்கியம், நம்ம புருஷன் நமக்கு முக்கியம், நம்ம புள்ள நமக்கு முக்கியம். இங்க பாரு, ஒரு பழத்துக்காக இந்த மாதிரி பொக்கிஷங்களை நம்ம இழந்துடக்கூடாது, நம்ம சந்தோஷங்களை நம்ம இழந்துடக்கூடாது. நம்ம புத்திசாலியா செயல்பட்டாதான் இந்த வீட்டை நம்ம எடுக்க முடியும், நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். அப்படின்னா நம்ம புருஷன் மாதிரி தான் இந்த வீட்டுக்கு வரணும். வர வைப்போம். என்னக்கா சொல்லுத? நமக்கு பக்க பலமே நம்ம புருஷன் தான். அதுவும் நம்ம பிள்ளைகள் கூட நம்ம சந்தோஷமா இருப்போம். இவங்கெல்லாம் தூரத்துல இருக்க போய் தான் நம்மளால எதுவும் யோசிக்க முடியல. அவங்க நம்ம கூட இல்லாதனால நம்ம எதுவுமே யோசிக்க முடியல. அவங்கள நம்ம பக்கம் வரவழைச்சிட்டா ஏக்கா நினைச்சு பார்த்தாலே சந்தோஷமா இருக்குக்கா. நீ உன் புருஷன் உன் பிள்ளையோட இருப்ப, நான் என் புருஷன் என் பிள்ளையோட இருப்பேன். ஐயோ சந்தோஷமா இருக்கும். நினைக்கும் போல நல்லதான்க்கா இருக்கு. ஆனா நடக்குமா?
நடக்காது நினைச்சா நடக்காது, நடக்கும் நினைச்சா நடக்கும்.
ஏன் இதுக்கு ஏதாவது கதை வச்சிருக்கீங்களோ? இருந்தா சொல்லிட்டு போங்க. கற்பூரம் மாதிரி அப்படி பாத்துக்கிட்டு தான் எங்க அக்கா. இவளுக்கு எல்லாம் புரியுது, எனக்கு தான் ஒரு ஏளவும் புரிய மாட்டேங்குது. யாரு எதுக்கு பேசுதா என்ன பேசுதான்னு. எங்க அம்மா மத்தையில பேசி பேசியே என்ன முட்டாளாக்கி வச்சிருக்கான்னு இப்பதான் தெரியுது. எங்களுக்கு எங்க வேலையை பாத்துக்க தெரியும், நீங்க உங்க வேலையை பாத்துட்டு போங்க. இந்த வீட்டை ரெண்டாத்துக்கு தான் வந்தியா, அந்த வேலையை பார்க்க வேண்டியதுதானே.
வெயிலும் மழையும் வந்துதான் நரி குட்டிக்கு கல்யாணமா, குரங்கு வந்து பார்த்துச்சான், கழுத்துல மாலை போட்டுச்சான். டும் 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 டும்.
ஐயோ மொத வாட்டி கதை சொல்லி குழப்பிச்சு இப்ப பாட்டு படிச்சுட்டு போயிருக்குது. ஐயோ இன்னும் என்னெல்லாம் பண்ணதுக்குங்க காத்துட்டு இருக்காவளோ தெரியலையே. இது மொத வாட்டி வந்தது நம்மள உசாருப்படுத்ததுக்கு. நான் சுக்கா சொன்னவ இந்த மாதிரி பண்ணுனா நீங்க ஜெயிக்கலான்னு. இது நம்ம நல்லா இருக்கும்னு நினைச்சவ, இத நீ நம்புத. ஆனா இப்ப வந்து பாட்டு படிச்சாவல, இது நம்மள குழப்பதுக்கு, நம்மள எதையுமே சிந்திக்க விடாம பண்ணதுக்கு இப்ப இத பாட்டு படிச்சுட்டு போயிருக்காவ. இதுக்கு நம்ம அர்த்தம் கண்டுபிடிப்போமா? ஐயோ என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு குழம்புவோமா, பழசா மறந்துடுவோமா? அம்மா இப்பெல்லாம் எப்படிதான் ட்ரைனிங் எடுக்காவளோ தெரியல. ஆனா ஊருக்கு பத்து பேர் இப்படிதான் மட்டும் இருக்காவ. ஆமா இவியெல்லாம் எதுக்கு பேய் அடிச்ச மாதிரி வராவ?
ஐயா எங்களால முடியாதம்மா. என் மைனி உங்க துணியெல்லாம் துவைச்சு போட்டுட்டேன். இதுக்கு மேல எனக்கு வேலையை கொடுத்துறாதீங்க, எனக்கு தாங்க முடியாதும்மா.
எங்க துணியை துவச்சி விட்டீங்களா? எதுக்கு நாங்க இப்ப சொன்ன உங்க துவைக்க சொல்லி?
இந்தா இப்ப வந்துட்டு போனாவல, அவியதான் உங்க ரெண்டு துணியும் துவைச்சு போட்டு சொன்னாவ. நீட்டா துவைச்சு காய போட்டு மடிச்சு வச்சுட்டேன். அம்மா ஐயா என்னால முடியல.
எக்கா என்னக்கா நடக்குது?
ஏம்மா அவளுக்கு அது துணி துவைக்கிற வேலைதான், எனக்கு பாத்திரம் தேய்க்கிற வேலை. தின்ன பாத்திரம், திங்காத பாத்திரம், மேல இருந்த பாத்திரம், கீழ இருந்த பாத்திரம், விளக்குன பாத்திரம், விளக்காத பாத்திரம் எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டு வாட்டி என்ன விளக்க வச்சுட்டாவம்மா, விளக்க வச்சுட்டாவ. ஏம்மா இதெல்லாம் சாப்பிட தட்டை டேரக்டா என்கிட்ட தந்துருங்கம்மா, உடனே கழுவி வச்சிருந்தேன். மொத்தமா போட்டு கழுவ முடியல, வெயிலுக்குள்ள உட்கார்ந்து கழுவுன பாரு, சும்மா கிறக்கி அடிக்கி. ஏ தாய், நான் போய் கொஞ்ச நேரம் கண் அசதேன். அந்த அவிய வந்தாவனா என்ன எங்கன்னு கேட்டா தெரியாதுன்னு மட்டும் சொன்னா போதும்.
நீ ஏன் குனிஞ்சே நிக்க?
அவ எங்க குனிஞ்சு நிக்கா? ஃபுல்லா தூக்க வச்சு, தெருவெல்லாம் தூக்க வச்சு அவ குறுக்க நிமிரடாம பண்ணி விட்டாவளே.
இதெல்லாம் பண்ணுனது யாரு?
அதான் உங்க வீட்டுக்கு வந்திருக்காவளே, அவியதான்.
இவியலா?
அவியலே தான். ஆமா எங்களால முடியல.